இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கலை இலக்கியத் துறையை மேம்படுத்தும் நோக்கில் புதியதொரு கலை இலக்கிய அமைப்பு இன்று ஸ்தாபிக்கப்பட்டது. மட்டக்களப்பு மகாஜன கல்லூரியில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பிரதேச செயலக பிரிவுகளையும் சேர்ந்த கவிஞர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் பெருமளவில் கலந்து கொண்டிருந்தனர். பாடும் மீன் கலை இலக்கிய ஒருங்கிணைப்பு மையம் எனும் பெயரில் புதியதொரு அமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது. கவிஞர் செங்கதிரோன் எஸ் கோபாலகிருஷ்ணன் இதன் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். துணைத் தலைவர்களாக கவிஞர்களான T L Jaufer Khan, A S Paiva ஆகியோர் தெரிவாகினர். செயலாளராக எஸ் அருளானந்தம், இணைச் செயலாளராக வில்லூர் பாரதி ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். பொருளாளராக கவிஞர் எழில்வண்ணன் தெரிவானார். நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக கவிஞர் மைக்கேல் கொலின், கவிஞர் தானா மலர்ச்செல்வன், சத்குணானந்தம், திருமதி கிருபைராணி, கமலநாதன், சாந்திக்குமார், ருத்ரகுமார் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.